இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில மாநாடு மார்ச் இரண்டு திருச்சி சிறுகனூரில் அணி திரண்டு வாருங்கள்.
T Series and Rooks Media presents Arjun Das மற்றும் காளிதாஸ் ஜெயராம் நடிப்பில் போர் திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
Vels Films International Ishari Ganesh தயாரிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் வருண் நடித்துள்ள ஜோஷ்வா வெற்றி நடை போடுகிறது.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலினுடைய எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் இன்றைக்கு வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு இருக்கு. திமுக தொண்டர்களுக்கு அவர் ஒரு மடலை ஒன்று எழுதியிருக்கிறார். என்னுடைய குரலை எல்லா இடங்கள்லையும் வந்து ஒலிக்க செய்து நீங்க வந்து இந்திய ஒன்றிய அரசை வந்து மாற்றி அமைப்பதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய மடல் மூலயமா தெரிவிச்சிருக்கிறார். இதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருப்பது என்ன அப்படின்னா, அண்மையில பிரதமர் modi அவர்கள் தமிழகம் வந்துட்டு போனார். அப்போ அவர் பேசும்போது திமுகவை கடுமையா சாடின விஷயங்களை நம்ம பார்த்தோம். அதாவது திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து முழுக்க முழுக்க ஒரு குடும்ப கட்சியாகவே இருக்கு. திமுகங்கிற கட்சி இனிமேல் இருக்கவே இருக்காது. Annamalai வந்து விட்டார், திமுக இனிமேல் இருக்காது தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்பாக அப்படிங்கிற கருத்தை வந்து தெரிவிக்கிறார். தொடர்ந்து வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களை வந்து இந்த அரசாங்கம் வந்து கொண்டு சேர்ப்பதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்த மாட்டேங்குது. தன்னுடைய பிரச்சார கூட்டத்துல பேசின விஷயங்களை பார்த்தோம். ஆல்ரெடி தமிழ்நாட்டில் வந்து மத்திய அரசாங்கம் தமிழக அரசாங்கத்தை வஞ்சிக்கிறது அப்படிங்கிற கருத்தை இங்க இருக்கக்கூடிய கட்சிகளும் திமுக தலைவர் அவர்கள் தொடர்ந்து பேசிட்டு வரதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்பேற்பட்ட ஒரு சூழல்ல பிரதமர் modi திமுகவை கடுமையா சாடன விஷயங்களும் குடும்ப ஆட்சி இங்க நடைபெறுகிறது, குடும்ப ஆட்சி தொடர்ந்து இங்க தமிழ்நாட்டுல இருந்துட்டே இருக்கு அப்படிங்கிற விஷயம் வந்து திமுக தலைவரையும் திமுக தொண்டர்களையும் மிகப்பெரிய அளவுல கோபப்படுத்திருச்சு அப்படின்னு பார்க்கலாம். அதனுடைய வெளிப்பாடாக திமுக தலைவர் தன்னுடைய பிறந்தநாள் பரிசாக எனக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா என்ன இருக்கணும் அப்படின்னா, இந்திய ஒன்றிய அரசை வந்து மாற்றி அமைப்பதற்கான ஒரு சூழலை கொடுங்க அப்படிங்கிற கருத்தை வந்து தன்னுடைய தொண்டர்கள் எல்லாருக்கும் ஒரு மடலாக எழுதியிருக்கிறார். இந்த ஒரு கருத்தானது மிக முக்கியமான ஒரு கருத்தாகவே தற்போது பார்க்கப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா, இன்னும் ஒரு அறுபது நாட்களுக்குள்ளாக நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கிறது. இந்த சூழல்ல இந்த ஒரு மடல் என்பது திமுக தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும், அதே மாதிரி திமுக இனிமேல் எதை நோக்கி நகரப்போகுது அப்படிங்கிற கருத்தை வந்து தொண்டர்கள் எல்லாத்துக்கும் அவர் செய்தியா கொடுக்கிறார் அப்படிங்கிற ஒரு கருத்தும் வந்து இந்த இடத்துல நிலவிட்டு இருக்கு. மு க ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் அடிமட்ட தொண்டனாக இருந்து பின்பு மேயர் பதவிக்கு உயர்ந்து சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர் பதவி, துணை முதலமைச்சர், முதலமைச்சராயிருக்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல குறிப்பிடத்தகுந்த விஷயம். என்னதான் வந்து கலைஞருடைய மகன் அப்படின்னு இருந்தாலுமே கூட அடிப்படை உறுப்பினர் பொறுப்புல என்னென்ன பதவிகள்ல இருக்கணுமோ அந்த பொறுப்புல இருந்து கொண்டு சென்னை மாநகராட்சி மேயராக இருந்திருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் மிக முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான கால சூழல்ல இருக்கிறதாகவே பார்க்கப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா, ஐடியாலஜி ரீதியா திமுக வெர்சஸ் பாஜக அப்படிங்கிறது அண்மை காலமாகவே அதிக அளவுல பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருக்கு. பிரதமர் modi திமுகவை தாக்குவதும் திமுக தலைமைகள் Modi யை தாக்குவதும் அப்படிங்கிறது அண்மை காலமாகவே அதிகப்படியான விஷயங்கள் ஒரு புறம் வந்து இருந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி சூழல்ல திமுக தொண்டர்களுக்கு ஒரு மடலாக எழுதி தன்னுடைய வெளிப்பாடாக இந்த ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கார் அப்படின்னே பார்க்கலாம். புறம் பிறந்தநாள் கொண்டாட்டம் இருந்தாலுமே கூட மற்றொரு புறம் கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லாம் தொடர்ந்து நடைபெற்றுட்டே இருக்கு. ஆல்ரெடி தொகுதி பங்கீடு சம்பந்தமா பார்க்கும்போது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளாக இருக்கக்கூடிய ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, ரெண்டு கட்சிகளுக்குமே ரெண்டு ரெண்டு தொகுதிகளை ஒதுக்கீடாக பண்ணியிருக்கிறாங்க. எந்த இடத்துல போட்டியிடுவோம் அப்படிங்கிறது குறித்து விரைவில் முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஐஎம்எல் கட்சி, இந்தியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ஒரு தொகுதியும், அதே மாதிரி கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சிக்கு ஒரு தொகுதியும் ஒதுக்கியிருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அதே போன்று மதிமுக போன்ற கட்சிகளுமே வந்து ரெண்டு தொகுதிகள் கேட்பதாக செய்திகள் வந்துட்டு இருக்கு. congress கட்சியை பொறுத்த வரைக்கும் திமுகவுல வந்து பத்து தொகுதிகள் கேட்பதாகவும், அதற்கு வந்து திமுக தரப்புல எட்டு தொகுதி வரைக்கும் தான் நாங்க கொடுக்க போறோம் அப்படிங்கிற செய்திகளும் வந்து வந்துகிட்டு இருக்கு. இருந்தாலுமே கூட அந்த தொகுதி பங்கீடுங்கிறது இன்னும் இறுதி செய்யப்படாத ஒரு சூழலாக தான் இருந்துட்டு இருக்கு. ஒட்டுமொத்தமா புதுச்சேரி சேர்த்து நாற்பது தொகுதிகள், அதுல வந்து ஆறு தொகுதிகள் இதுவரைக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கு. விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, அதே போன்று congress கட்சி, இவங்களுக்கெல்லாம் எவ்வளவு தொகுதிகள் ஒதுக்க போறாங்க அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள்ல தான் தெரிய வரும். இருந்தாலுமே கூட இந்த ஒரு இக்கட்டான சூழல்ல நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி கட்சிகள் இந்த கூட்டணியிலிருந்து விலகி அதிமுக கூட்டணி போவாங்களா அப்படிங்கிறதையும் வந்து அரசியல் பார்வையாளர்கள் தொடர்ந்து பார்த்துட்டே வராங்க. காரணம் என்ன அப்படின்னா, congress கட்சியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிருப்தி நிலவுது அப்படின்லாம் வந்து பேசப்பட்டுச்சு. நேத்து அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, congress கட்சிக்கு ஏதாவது கசப்பு இருந்துச்சு அப்படின்னா அதற்கான மருந்து வந்து அதிமுகவிடம் இருக்கிறது, நீங்க நினைச்சீங்கன்னா அதிமுகவோட நீங்க வந்து வரலாம் அப்படிங்கிற கருத்தை வந்து அதிமுக முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் அவர்கள் சொன்ன விஷயங்களையும் பார்த்தோம். அப்படி இருக்கும்போது திமுக பொறுத்த வரைக்கும் இருபது தொகுதிகளில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட போவதாகவும், அதே போன்று மீதி இருபது தொகுதிகளில் கூட்டணி கட்சிகளுக்கு வந்து கொடுப்பதாகவும் செய்திகள் வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது மொத்தமாக நாற்பது தொகுதிகளும் நம்ம வென்றெடுக்கணும் அப்படிங்கிறதான் அந்த மடல்லையுமே அவர் சொல்லியிருக்கிறார். நாற்பதும் நமதே அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் வந்து அந்த மடல்லையுமே அவர் குறிப்பிட்டிருக்கிறார் அப்படிங்கிறது நம்ம குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயமா இருக்கு. congress கட்சியோட சேர்ந்து மக்கள் நீதி மய்யமும் வந்து திமுக கூட்டணியில வரப்போகுது அப்படிங்கிற செய்திகளை கடந்த ஒரு சில மாதங்களாக நம்ம பேசிட்டு வந்தோம். அண்மையில தக் லைஃப் படத்திற்காக அமெரிக்கா சென்றிருந்தார் கமலஹாசன் அவர்கள். இன்றைக்கு அவர் வந்து அமெரிக்கா போவதாக இருந்தது. கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லாம் நடைபெற இருப்பதனால அவர் வந்து அமெரிக்கா செல்லல. அதனால வந்து இந்த கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை முடித்து விட்டு தொகுதி வந்து நம்மளுக்கு கண்டிப்பா கொடுத்துருவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் முடிவு பண்ணிட்டு அவர் வந்து அமெரிக்கா போலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்திருப்பதாகவும் செய்திகள் வந்துட்டு இருக்கு. அப்போ congress கட்சிக்கு பத்து தொகுதிகள்ல ஒரு தொகுதி வந்து கமலஹாசன் கட்சி மக்கள் நீதி மையத்துக்கு வந்து கொடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. mk stalin அவர்களை நேரடியா வந்து சந்திச்சு பேசி கமலஹாசன் தொகுதி பங்கீடு சம்பந்தமா இது வரைக்கும் பேசப்படலை அப்படிங்கிறது இந்த இடத்துல பார்க்க வேண்டியது இருக்கு. மேபி நம்ம பேசிட்டு கொண்டிருக்கக்கூடிய தருணத்துல இன்னைக்கு பிறந்த நாளாக இருப்பதனால கமலஹாசன் அவர்கள் மு க ஸ்டாலினை சந்திச்சு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்து தொகுதி பங்கீடு சம்பந்தமா பேசலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருந்துட்டு இருக்கு. நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய தருணம் வரைக்கும் அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கல அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயம். அதை தாண்டி ஒருவேளை திமுக கூட்டணி கட்சிக்குள்ள மக்கள் நீதி மய்யம் வந்தால் அது வந்து திமுகவுக்கு இன்னும் ஒரு கூடுதல் பலமா தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படுது. காரணம் என்ன அப்படின்னா, அண்மையில விக்ரம் படம் வந்து மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றுச்சு. அது மட்டும் இல்லாம அடுத்ததாக ரெண்டு படத்துல கமிட் ஆகி தொடர்ந்து கமலஹாசன் அவர்கள் நடிச்சிட்டு வரனால ஒரு திரைப்பிரபலம் அப்படிங்கிற அடிப்படையிலும், இதற்கு முன்பாக ஏற்கனவே வந்து திமுக சார்ந்திருக்கக்கூடிய பல்வேறு நடிகர்கள் வந்து நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலில் அதிக இடங்கள்ல போய் பிரச்சாரங்கள் ஈடுபட்ட விஷயங்களையும் நம்ம பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக மீண்டும் வந்து திமுகவுக்கு ஒரு வலு சேர்க்கும் ஒரு நடிகராக கமலஹாசன் மாறுவார் அப்படிங்கிற விஷயம் தான் வந்து பார்க்கப்பட்டு இருக்கு. அண்மையில பிரதமர் modi அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தபோது திமுகவை கடுமையான சாடன விஷயங்களை கவுண்டர் கொடுக்கும் விதமாக கமலஹாசன் கண்டிப்பா பாஜக விமர்சிப்பார், modi யை விமர்சிப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயங்களும் இந்த இடத்துல இருக்கு. அடுத்து மார்ச் நாலாம் தேதி கூட வந்து பிரதமர் modi அவர்கள் தமிழகம் வரப்போறார் அப்படிங்கிற செய்திகளும் இருக்கு. மார்ச் மாதத்திலேயே ரெண்டு முறை பிரதமர் modi அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரப்போறார் அப்படிங்கிற ஒரு செய்திகளும் வந்த வண்ணம் இருக்கின்றன. திமுக தலைவரும் தமிழக முதல்வரும் modi யை பத்தி பேசும்போது என்ன சொல்றாருன்னா, modi க்கு வந்து பயம் வந்துருச்சு, அதனாலதான் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வராரு அப்படிங்கிற கருத்தையும் வந்து தெரிவிக்கிறார். திமுகவுக்கு எதிரி பாஜக தான் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து திமுகவினரும் தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான mk stalin அவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றார். அதே மாதிரி பாஜகவுக்கு முதல் எதிரி திமுக தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா கள யதார்த்தம் நேரடி எதிரியாக திமுகவுக்கு இருப்பது அதிமுக தான். திமுகவுக்கு யதார்த்த எதிரியாக, நிதர்சன எதிரியாக அதிமுக தான் இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். பாஜக கூடிய விரைவில் அதிமுகவை விட பாஜக அதிக ஓட்டுகள் பெற்று திமுகவுக்கு முதல் எதிரியாக மாறுமா அப்படிங்கிறத காலம்தான் பதில் சொல்லும். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில மாநாடு மார்ச் இரண்டு திருச்சி சிறுகனூரில் அணி திரண்டு வாருங்கள்.
T Series and Rooks Media presents Arjun Das மற்றும் காளிதாஸ் ஜெயராம் நடிப்பில் போர் திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
Vels films international Ishari Ganesh தயாரிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் வருண் நடித்துள்ள ஜோஷ்வா வெற்றி நடை போடுகிறது.